புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பள்ளப்பட்டிங்கிற ஊரில் கேபிஆர் ஆயில் மில் அப்படிங்கிற வளாகத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட தனி சிறப்பு என்னன்னா, எட்டடி உயரத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஒரே கல்லால் செய்யப்பட்டது அப்படிங்கிறது தனி சிறப்பு. இன்னொன்று, பழனியில் உத்தரவு கொடுத்து செஞ்சதுனால இது பாலதண்டாயுதபாணியாகவே செஞ்சோம். அது ஒரு பழனியில் உத்தரவு கிடைச்சி செஞ்சது, இது நம்மளா தோணி எதுவும் செய்யலை, அங்கேருந்து வந்தது. ஆனால் நல்ல சக்தி வாய்ந்த ஒரு முருகன். இவருக்கு செவ்வாய் வெள்ளிகளில் நல்ல விசேஷமான பூஜைகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்றாட அன்னதானம், அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகனுக்கு விசேஷமான நாட்களில் அனைத்து வகையான அபிஷேக பூஜைகளும் நடைபெறுகிறது. அன்னைக்கு நல்ல கூட்டம் மக்கள் வராங்க. இங்கே என்னன்னா, மக்கள் தங்களுக்கு வேண்டிய வேண்டுதல்களை உடனடியாக காலம் தாழ்த்தாமல் நிவர் நடத்தி கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான விசேஷம். அடுத்து கிருத்திகை வழிபாட்டில் தொழில் வளர்ச்சி அந்த மாதிரி வளர்ச்சிகளுக்கும், குழந்தை பேரின்மைக்கு சஷ்டி போன்ற நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது இந்த கோயிலோட விசேஷம். அமாவாசைகளில் நல்ல கூட்டமும் பௌர்ணமிகளில் நல்ல கூட்டமும் பக்தர்கள் வராங்க. அந்த மாதிரி வேண்டுதல் வச்சு நிறைய நிறைவேறினவங்க அது அதுக்கு அவங்களுக்கு என்ன நிறைவேற்றி நிறைவேறி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வேண்டுதல்களை இங்கே நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
சொல்லப்போனால் ஒரு மருத்துவர் கூட அவருடைய வேண்டுதல் வச்சு நாலாம் நாள் நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு கிரீடம் அந்த கோயிலில் முருகனுக்காக கொண்டு வந்து வச்சாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி இங்கே வேண்டுதல் நிறைவேறி இருக்கு. அதுதான் இந்த கோயில் விஷயம்.
ஓகே.
நம்ம கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு திறக்கிறோம், மதியம் இரண்டு மணிக்கு சாத்துறோம். திரும்ப நாலுலேருந்து எட்டரை வரைக்கும் இந்த கோயில் திறக்கிறது. காலையில் எட்டு மணிக்கு அபிஷேகம் அலங்காரம் நடக்குது. மதியம் பன்னெண்டு மணிக்கு சாமிக்கு உச்சிக்கால பூஜை மற்றும் அன்னதானம் நேரத்தில். பிறகு இரவு வந்து எட்டு மணிக்கு சா இரவு பூஜை முடிச்சுட்டு கோயிலில் வசதி. இது ரெகுலராக நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
Okay okay.
இது வந்து பார்த்திங்கன்னா ராஜரிஷி மடம் அப்படிங்கிற இடம். அது இதுதான் முதல்ல நாம் உருவாக்கின இடம். அண்ணாமலையார் பின்னாடி நம்ம பார்க்கறது அண்ணாமலையார், பக்கத்தில் ராஜகணபதி, அதுக்கு பக்கத்தில் பாலமுருகன். இந்த அண்ணாமலையாருக்கும் பாலமுருகனுக்கும் ஒரு சிறப்பான விசேஷம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையாரோட மேலே இருக்கக்கூடிய வானம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனும் நவபாஷாணத்தில் செஞ்சது. அதே மாதிரி இந்த முருகனுக்கு என்னன்னா, எல்லா கோயில்லையும் நம்ம போனோம்னா நாம் போய் சாமியை வணங்குவோம். இந்த கோயிலில் இந்த முருகனுடைய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் நம்மளை மனிதர்களையும் வாங்கன்னு இரு கை கூப்பி வணங்கி கூப்பிடுற தெய்வம் முருகன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, முருகன் சிவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் வந்து பார்த்திங்கன்னா கை கூப்பி நம்மளை வணங்குற மாதிரி இருக்கும். இது இந்த கோயிலோட விசேஷம். திங்கட்கிழமை நாட்களில் அந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய நவபாஷாண சிலைகளுக்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகத்துக்கு வந்து பால், அந்த பால் மட்டும்தான் பிரதானம். பால் அபிஷேகம் நடக்கும்போது நிறைய பக்தர்கள் வந்து பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி இந்த பாலை தீர்த்தமாக இருக்கிறாங்க. இது பல்வேறு உடலில் இருக்கக்கூடிய பிணிகளை நீக்கக்கூடியது. அதாவது பழனியில செய்யப்பட்ட போகரால் செய்யப்பட்ட நவபாஷணத்துக்கு சமமான சிலை அல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு தகுந்த தகுந்தாற்போல் நவபாஷணத்தால் பெரும் முயற்சி எடுத்து என்னுடைய குருமார்கள் மூலியமாக உருவாக்கி இங்கே நம்ம வச்சிருக்கோம். இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். பழனியில எங்களுக்கு உத்தரவு, இது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக இருக்குது இந்த ஆசிரமம். பழனியில் எங்களுக்கு உத்தரவு கிடைச்ச வாட்டி கூட பழனியில் உத்தரவாச்சு இது சரியா இருக்குமா, நம்ம செய்யணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது இங்கே வந்து அண்ணாமலையார்கிட்ட தான் எதுவுமே உத்தரவு கேட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது. இங்கே வந்து உத்தரவு கேட்கும் போதும் அது செய்ய சொல்லி தான் ஒரு உத்தரவானது. அதே மாதிரி அந்த முருகனை நாங்கள் இங்கே உத்தரவு கொடுத்து நாங்கள் போய் ஆர்டர் கொடுத்து செய்ய ஆரம்பித்து முப்பதாவது நாளில் கோயில் கும்பாபிஷேகமே பண்ணிட்டோம்.
ம்.
இது வந்து நாங்கள் யாரும் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிறதுலாம் இல்லை, முருகன் தனக்காக செஞ்சுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த இடத்துல. நன்றி.
ஓகே.